பிசிக்கலாக வந்து நம்ம ஃபைல் பண்ணி நம்ம ரிட்டர்ன் எடுத்து நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணி அதில் ஏதாவது டவுட்னா வக்கீல் கிட்ட கேட்டு அந்த ரிட்டர்னை கம்ப்ளைண்ட் பண்ணி நம்பர் பண்ணுறோமோ, அதே மாதிரி இ ஃபைலிங்கையும் அதே வசதி தரணும்னு சொல்லிட்டு அஜெண்டா 4. இது வந்து நம்மளுடைய வாழ்வாதாரம். இது ஒரு தீர்மானம் இங்கே நிறைவேற்றி இந்த தீர்மானத்தை அடிப்படையில் நம்ம உயர்நீதிமன்ற நீதிபதி கிட்ட வழங்க போகிறோம். இதுக்கு யாருக்கும் அப்ஜெக்ஷன் இருக்காது. ஏன்னா நம்மளுடைய வாழ்வாதாரம் நம்ம நேராக ஃபைல் பண்ணுறதுக்கு உண்டான வழிமுறையை செய்யுங்க. அதுக்கு ஏதாவது பதிவு நம்பர் இருந்தால் கூட எங்களுக்கு கொடுங்க. ஒவ்வொருத்தரும் கோர்ட்டில் வந்து இ ஃபைலிங்கு நீங்கள் பதிவு பண்ணுறதா இருந்தால் உங்களுக்கு ஒரு சீரியல் நம்பர் தரேன், அந்த நம்பர் உள்ளே போட்டால் தான் அந்த ஃபைலு போகும்னு நீங்கள் எதாவது முடிவு பண்ணால் கூட அது கூட எங்களுக்கு கொடுங்க. எங்களுடைய மெம்பர்ஸ் எல்லாம் வந்து அது பதிவு பண்ணிட்டு நம்பர் வாங்கிக்கோன்ற மாதிரி அந்த உயர்நீதிமன்ற நீதிபதி கிட்ட பேசி அதுக்கு உண்டான வேலையை செய்யறதுக்கு தான் இந்த 4வது அஜெண்டா. ஸோ அதே ஒரு மனதாக நிறைவேற்றப்பட்டது, முழு மனதாக நிறைவேற்றப்பட்டது, முழு மனதாக. அதே மாதிரி அஜெண்டா 5, சந்தா செலுத்தாத உறுப்பினர்கள் ஆயுத பூஜை பை வழங்குவது சம்பந்தமாக ஏற்கனவே இதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணிட்டோம். அதாவது சந்தா செலுத்தாத உறுப்பினர்கள்லாம் வந்து ஆயுத பூஜை பை வாங்கி போகிறாங்க, அது நம்முடைய பணம். சந்தா செலுத்தாம இறந்துட்டாங்கன்னா குடும்பத்தை நம்ம ஹெல்ப் பண்ணலாம். சந்தா செலுத்தாமே வந்து எல்லா பெனிஃபிட்டும் எனக்கு வேணும்னு ஒருத்தர் வந்து நிற்கும் போது நம்ம முட்டாளா அவர் புத்திசாலியா, அவர் புத்திசாலியா நம்ம முட்டாளா தெரியுமாறுது. ஸோ ஏற்கனவே இதை பற்றி ஒரு தீர்மானம் போட்டிருக்காங்க. அந்த தீர்மானத்தை ரெஸ்டோர் பண்ணி சந்தா செலுத்தினாதான் சங்கத்திலிருந்து எந்த பெனிஃபிட்டும் வழங்கப்படும்னு ஒரு தீர்மானத்தை நிறைவேற்ற போகிறோம். அதுக்கு உங்களுக்கு ஏதாவது அப்ஜெக்ஷன் இருந்தால் சொல்லுங்க மேடம். அது அடுத்த இஷ்யூ மேடம், அது அப்புறம் பார்த்துக்கலாம். இப்போ நம்ம சொல்ல வேண்டியது ஒரு சந்தா செலுத்த சொல்றோம். ஆயுத பூஜை 8ஆம் மாதம் 9ஆம் மாதம் நம்ம செலிப்ரேட் பண்றோம். 1ஆம் மாசத்துலேருந்து 8ஆம் மாதம் வரைக்கும் ஒருத்தர் 500 சந்தா செலுத்தாம ஆயுத பூஜை பை வாங்கி போறாரு. இப்போ அது நம்ம ரெஸ்பெக்ட் பண்ணணும். அதுக்கு தான் இப்போ நம்ம இதை எடுத்துன்னு வந்திருக்கோம். அதை வந்து லெட்டர் போது நம்ம அப்புறம் போட்டுக்கலாம். ஸோ சந்தா செலுத்தாத உறுப்பினர்களுக்கு சங்கத்திலிருந்து எந்த ஒரு பெனிஃபிட்டும் ஆயுத பூஜை மட்டும் கிடையாது, மெடிக்கல் எஜுகேஷன் எது இருந்தாலும்.
குமார் குமார் ஒரு நிமிஷம். அந்த ஒரு வருஷம், இந்த வருஷம் நம்ம ஆயுத பூஜை கொண்டாடுறோம்னா இப்போ 2024 யார் பணம் கட்டலையோ அவங்களுக்கு கொடுங்க. தொடர்ந்து அடுத்த வருஷமும் அவர் கட்டாமல் இருந்தால் கொடுக்காதீங்க.
புரியல
அதாவது இந்த கோரிக்கையை இதுக்கு முன்னாடி இருந்த நிர்வாகிகிட்ட பொதுக்குழுவில் நீங்க
இல்ல சார், குமார் சார், நீங்க தப்பா புரிஞ்சுக்கிறீங்க. அதாவது ஆயுத பூஜைன்றது வந்து 8ஆம் மாசமும் 9ஆம் மாசமும் நம்ம செலிப்ரேட் பண்றோம். 1ல இருந்து 8ஆம் மாசம் வரைக்கும் என்னால
நான் சொல்றேன், நீங்க தப்பா புரிஞ்சுக்கிறீங்க. ஒரு நிமிஷம் கேட்டுங்க. இந்த கோரிக்கையை வச்சதே நீங்க தான் கடைசி பொதுக்குழுல. நீங்க சொன்னீங்க, நாங்க நியாயமான கோரிக்கை நாங்க ஒத்துக்கின்னு சரின்னு சொல்லிட்டோம். அதுக்கு அடுத்தது வந்த நீங்க இப்போ ஆரம்பிச்சிட்டீங்க, கொடுக்கணும், சந்தா கட்டாதவங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லி ஆரம்பிச்சிட்டீங்க. ரைட். இப்போ நீங்க ஒரு வருஷம் கழிச்சு இதே பொதுக்குழுல இப்போ சொல்றீங்க முடியல, எல்லாருக்கும் கொடுக்க முடியாது, கட்ட முடியல, கட்டாதவங்களுக்கு எப்படி கொடுக்கலான்னு கேட்குறீங்க. சரி, இது கரெக்டான விஷயம்தான். நான் என்ன சொல்கிறேன்னா, 2024 ஜனவரியிலேருந்து பணம் கட்டுறோம், வாங்குறீங்க கடைசி 31 வரைக்கும். இந்த வருஷத்துக்கான சந்தா தொகை கட்டலைன்னா இந்த வருஷம் 9வது மாதம், 8வது மாதம், 10வது மாதம், அது எப்போனா வந்துட்டு போகுது சரஸ்வதி பூஜை, அதுக்கான பைய, அதுக்கான உள்ள பரிசு பொருள்கள்லாம் கொடுங்க ஒரு வருஷத்துக்கு. நான் வேணான்னு சொல்லலை, நான் மட்டும் இல்லை, எங்களோட எல்லார் கருத்துமா அதுவாக தான் இருக்கும். அடுத்து தொடர்ந்து தொடர்ந்து கட்டாமல் போறாருன்னு சொன்னால் கொடுக்க தேவையில்லை. அவருக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு, நம்மளுக்கு பை வந்துடுது, மற்ற பெனிஃபிட்லாம் வந்துடுது, நம்ம ஏன் கட்டணும், புரியுதா? இன்னொன்று, 500 ரூபா கட்ட முடியல, 250 ரூபா தான் நீங்கள் தான் குறைச்சிங்க. அந்த 250 கூட கொட்ட மாட்டேன்னு சொன்னால் என்ன அர்த்தம்? சரி, நீங்கள் கட்ட வேணாம், பொங்கலுக்கு கொடுப்பீங்க, பொங்கலுக்கு கொடுப்பீங்க. ஐயா என் சங்கம் எனக்கு மெயின், பொங்கல் அப்புறம் பார்த்துக்கிறேன், என் சங்கம் எனக்கு தேவை, அந்த 250 ரூபா நீங்களே எடுத்துங்கன்னு சில உறுப்பினர்கள் கொடுத்துருக்காங்க, எனக்கு தெரியும், பார்த்துருக்கேன். நம்ம சங்கத்தோட தாசியாயினி கிட்ட கொடுத்துருக்காங்க, நான் அதை நின்று பார்த்துருக்கேன் கொடுக்கும்போது. அப்படியெல்லாம் இருக்கு. அப்போ பொறுப்புணர்வோட ஒரு சில பேர் இருக்காங்க, அதை பாராட்டணும். அதே நேரத்தில் இப்போ நான் சொல்ல வர்றது என்னன்னா, மெயின் பாயிண்ட்டு, ஒரு வருஷம் கட்டலைன்னா அந்த வருஷத்துக்கான எந்த விதமான ஆயுத பூஜை இல்லை, எந்த விதமான பரிசு பொருளும் கொடுங்க, எல்லாத்துலேயும் அவங்களுக்கு முன்னுரிமை கொடுங்க. ரெண்டாவது வருஷம் அடுத்த வருஷம் தொடர்றாங்கன்னு சொன்னால் அவங்கள நிறுத்துங்க, எந்த விதமான இதையும் கொடுக்காதீங்க. மற்றபடி டெத்து அது இதெல்லாம் சொல்கிறதுல அது பெரிய விஷயம்தான். இன்னொன்று ஒரு சின்ன கருத்து, முன்னாடி இருக்கிற அண்ணன் சொன்னார், 250 ரூபா கூட கட்ட முடியலன்னா இதில் என்ன உறுப்பினர் தினம் தினம் செத்து பிழைக்கிற
சார், அது அவருடைய கருத்து, அதுக்கு பதில் சொல்ல வேணாம்.
அந்த கருத்து
இது என்னுடைய கருத்து, இது என்னுடைய கருத்து.
இல்ல, எல்லாருக்கும் அதேதான்.
அதான் உங்க கருத்து.
அது அவங்க கருத்து. தயவுசெய்து அதுக்கு பதில் யாருமே சொல்லாதீங்க.
ஒரு நிமிஷம் இல்ல இல்ல, நான் இப்ப அதை சொல்லி தான் முடிக்கணும்.
வார்த்தை வாழ்ந்துன்னு தான் போகும். அது நீங்க என்ன பண்றீங்க, அவர் கீழே போகும்போது எப்ப நீ பேசுறது வேணாம், நீங்க ரெண்டு பேரும் பேசுங்க.
நான் சொல்ல இல்ல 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 இல்ல, அது அவர் விஷயம் இல்லை, நான் சொல்லிட்டேன்.
நான் மறுபடியும் தான் சொல்றேன், ஒருத்தருடைய கருத்துன்னு ஒருத்தர் பதில் சொல்லாதீங்க, அது வளர்ந்துன்னு தான் போகும்.
தினம் கருத்துக்கு பதில் இல்லை, கருத்துக்கு பதில் இல்லை. எங்களோட மன ஆதங்கத்தை சொல்றேன். தினம் சரி, குறிப்பிட்டு சொல்லல, நான் குறிப்பிட்டு இப்ப சொல்லல.
சார், அதுதான் சொல்றேன் நானு.
என்னன்னா, தினம் தினம் 5க்கும் 10க்கும் கஷ்டப்படக்கூடிய வீட்டுல இருந்து புறப்பட்டுட்டு பஸ்ஸுக்கு கூட வழி இல்லாம ட்ரெயின் கூட வழி இல்லாம வர்றாங்க.
குமார் சார், இது பேர் தான் கருத்து, இது பேர் தான் அவர் சொன்னது.
சார்,
நீங்க கருத்து சொல்றீங்க, அதனாலதான் அது சொல்லாதீங்கன்றேன்.
அதனால கட்டளை கிட்டலன்னு யாரும் சொல்லாதீங்க, தயவு செய்து நீங்க தூண்டுதல் பண்ணாதீங்க.
அதனாலதான் சொல்றேன், ஒரு மெம்பர் சொல்றது வந்து ஒரு மெம்பர் கருத்து சொல்லாதீங்க தயவுசெய்து.
ஹலோ, நீங்க தூண்டாதீங்க. கருத்து இல்லை, நான் சொல்லிட்டேன், கருத்து இல்லை.
யாருமே
அதனால தயவுசெய்து உட்காருங்க. ஒரு மெம்பர் சொன்னா மாற்றி மாற்றி பேசினா டைம் தான் ஆகுமே தவிர ஒன்றா வரும்.
சரி, நான் பேசும்போது என்னோட கருத்தை நான் எவ்வளோ நேரம் வேஸ்ட் ஆகுது தேவையில்லாம. இதுல வந்து பக்கம் பக்கமா தேவையில்லாம இருக்குது. ஒரு பேஜில் ஆடி பூஜைன்னா என்ன, எந்த வாரியா எந்த தேதியிலேருந்து செலவு பண்ணணும்னு சொல்லி லிஸ்ட் இருக்கணும். ஒரே லிஸ்ட்ல வர வேண்டியது 32 லிஸ்ட்டு கொண்டு போறீங்க. அது அக்கௌண்ட் புக்கு, இது வந்து அஜந்தா.
இது எப்பவுமே டீட்டெயிலாக தான் சார் நம்ம அக்கௌண்ட்ஸ் கொடுப்போம். அந்த டீட்டெயில் தான் இப்போ கொடுத்துருக்கோம்.
அந்த டீட்டெயில் தான் பாஸ் சொல்றேன். அந்த டீட்டெயில் தான் பேஜ் ஃபுல்லா வரணும்.
ஒவ்வொரு நாளும் எவ்வளோ செலவு பண்ணியிருக்கின்றதை இப்போ நம்ம முன்னாடி நிர்வாகிகள் கொடுத்தது தான் இப்போ நாங்களும் ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம்.
அது அக்கௌண்ட் புக்கில் வரணும். அது அக்கௌண்ட் புக்கில் வரணும். எந்த பூஜைக்காக எந்தெந்த தேதியில செலவு பண்ணிக்கிறோம் ஒரே பேஜில் வரணும்.
அது இருக்கு சார், நீங்கள் தாராளமாக வந்து வாங்கிக்கலாம்.
அதுதான் கேட்கும் போது நீங்க பேஜ் பேஜா தர வரீங்க. 52, 54, 64 பக்கம் எப்படி
அதுதான் சார், இதுக்கு முன்னாடி இந்த நிர்வாகிகள் அப்படிதான் கொடுத்தாங்க, நாங்களும் அதுதான் ஃபாலோ பண்றோம்.
சரி? இதுக்கு முன்னாடி இருந்த நிர்வாகிங்க செஞ்ச தப்பு நீங்க ஏன் செய்யறீங்க? திருத்துங்க.
தப்பு இல்லை சார், மெம்பர்ஸ் புரிஞ்சுக்கணும்.
திருத்திங்க சார். நீங்க தான் சொன்னீங்க. அப்ப முன்னாடி இருக்கிற நிர்வாகிங்க சாணி அழுத்தம் கழிச்சு போன
அது தப்பா சொல்லல, மெம்பர்ஸ் புரிஞ்சுக்கிறதுக்கோசம் தான் அது பண்றோம், வேற ஒன்றும் கிடையாது.
நீங்க கேட்ட கேள்வி நான் பதில் சொல்றேன். முன்னாடி இருந்த நிர்வாகிங்க அது மாதிரி செஞ்சாங்கன்னு சொல்லாதீங்க.
ஸோ இப்போ வந்து
இல்லை இல்லை குமார், ஒரே நிமிஷம். இப்போ நாங்கள் வந்து லிஸ்ட்டை வந்து தனித்தனியாக கொடுத்துருந்தோம், அது ரைட் விட்டுருங்க, இப்போ அது வேண்டாம். நீங்கள் இந்த சந்தா தொகை கட்டாதவங்களுக்கு பை கொடுக்கணுமா வேணாம் தான் இப்போ அஜெண்டா, கரெக்டாக? 2021 நான் ஸ்பெசிஃபிக்காக லெட்டர்லேயே போட்டிருந்தேன், சந்தா தொகை கட்டாதவங்களுக்கு பை வழங்கப்பட மாட்டாது அப்படின்னு சொல்லி போட்டிருந்தேன், சரியா? அதில் அங்கே ஜிபி மீட்டிங் நடக்கிறப்போ நீங்களும் எல்லாருமே வந்து என்ன சொன்னீங்கன்னா, கண்டிப்பாக கொடுத்து தான் ஆகணும், அவங்க மெம்பரு, அதனால கொடுத்து தான் ஆகணும்னு சொன்னீங்க. இப்போ நீங்கள் மேலே போனதுக்கப்புறம் இப்போ நீங்கள் என்ன டிசைட் பண்ணுறீங்கன்னா கொடுக்கலாமா வேணாவா, ஏன்னா எல்லாம் கேட்குறாங்க அப்படின்றீங்க. அதனால இதுக்கு ஒவ்வொரு வருஷமும் அஜெண்டா மாற்றிட்டே இருக்க முடியாது. ஜிபியில் போன வருஷம் போட்ட ஜிபியில் அஜெண்டா என்னன்னா கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நீங்க தான் உட்காந்து எல்லாருமே அப்ஜெக்ஷன் பண்ணது, கண்டிப்பாக கொடுத்து தான் ஆகணும், சந்தா கட்டலன்னா கொடுத்து தான் ஆகணும்னு சொன்னீங்க. இப்போ இந்த சப்ஜெக்டை இந்த ஜிபி மீட்டிங்கோட முடிச்சிருவோம். திருப்பி திருப்பி நம்ம வந்து கொடுக்கலாம், அடுத்த வந்தவங்க யாருன்னா வந்து கொடுக்கலாம்னு சொன்னாங்கன்னா அது சப்போர்ட் பண்ண முடியாது. அதனால இந்த ஜிபி மீட்டிங்லேயே இந்த நிரந்தரமான ஒரு இறுதி முடிவா தீர்வு எடுங்க. அது எதா இருந்தாலும் ஓகே தான். என்னை பொறுத்த வரைக்கும் சந்தா கட்டாதவங்களுக்கு எந்த பெனிஃபிட்ஸும் கொடுக்கக்கூடாதுன்னு தான் என்னோட வேண்டுகோள். ஏன்னா எல்லாருமே உழைக்கிறோம், கால் வலியோட நம்ம நடந்து போயிட்டு உழைச்சி தான் நம்ம சந்தா கட்டுறோம், சரிங்களா? இப்போ சீனிவாசன் எடுத்தீங்கன்னா எவ்வளோ ஆக்சிடென்ட், அவர் இன்னைக்கும் வந்து உழைச்சி அவருக்கு சந்தா கட்டுறாருன்னா அந்த மாதிரி எல்லாருமே தான் உழைச்சி நம்ம சந்தா கட்டுறோம். சங்கத்துக்காக நம்மளோட வளர்ச்சிக்கு, நம்ம சங்கம் நம்ம வளர்ச்சிக்காக கட்டணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக கட்டுவாங்க. ஹைகோர்ட்ல சுத்திட்டு இருக்க எல்லா வழக்கறிஞர் குமாசமா கண்டிப்பாக 100% கட்டுவாங்க. அதனால நீங்க வந்து இதை வந்து கட்டாதவங்களுக்கு கண்டிப்பா அதை ஒரு இதுவா அஜெண்டாவா நிரந்தர தீர்வா கொண்டு வந்துருங்க, வேணான்றதை கொண்டு வந்துருங்க. இனி யார் வந்தாலும் அப்படின்ற மாதிரி வேர்டிங்கே போட்டுருங்க. அதுதான். நன்றி.
சார் ஒரு நிமிஷம், ஒரே ஒரு நிமிஷம் சார் ப்ளீஸ். நான் வந்து ஒரு வருஷம் சந்தா கட்டாதவங்களுக்கு சொல்லல, 5 வருஷமா சந்தா கட்டாதவங்களுக்கு தான் நான் நம்ம உறுப்பினர் வந்து என்னை தவறா புரிஞ்சுக்கிட்டாரு. நான் என்ன, ஒரு வருஷம் சந்தா கட்டல நீங்க கொடுங்க, 5 வருஷமா ஒரு வருஷத்துக்கு 250 ரூபா சந்தா கட்டாதவங்களுக்கு எதுக்கு கொடுக்குறீங்க, அப்ப நீங்க என்ன பண்றீங்க, அது யார் பொறுப்பு அப்படின்னு தலைவர் தான் கேட்டேன். நம்ம உறுப்பினரை நான் கேட்கல, தலைவரை தான் நான் கேட்டேன். சார், இந்த 5 வருஷமா கட்டாதவங்களுக்கு நீங்க என்ன நடவடிக்கை எடுத்தீங்கன்னு தலைவர் தான் கேட்டேன். நான் கொடுங்க வேணாம்னு சொல்ல, சக உறுப்பினருக்கு வந்து ஒரு பொறுப்பு கொடுக்க வேணாம்னு நான் எப்பவுமே சொல்லல. ஏன்னா இது நம்ம குடும்பம். அதனால தலைவர்கிட்ட என்னுடைய கோரிக்கை தான் வைக்கிறேன்.
தலைவர் அவர்களே,
நன்றி சார், நன்றி. தமிழ sir, sir Kumar sir please.
இப்ப கருத்து சொன்னார், ஏன் இந்த கருத்து நீங்க சொல்லல?
நானும் அதான் சொன்னேன், கருத்து சொல்லாதீங்க தான் சொன்னேன். நீங்க ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி பேசினா அப்புறம் நான் என்ன பண்றது?
சொல்லலையே.
உட்காருங்க ப்ளீஸ், உட்காருங்க. அதாவது எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும், எலெக்ஷன் நம்ம சங்கத்தோட எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் சந்தா செலுத்துறவங்க மட்டும்தான் ஓட்டு போட முடியும். அது ரூல் இருக்கு. அந்த ரூல் இருக்கும்போது அதே ரூலை ஃபாலோ பண்ணி சந்தா செலுத்திய உறுப்பினர்கள் மட்டும்தான் சங்கத்தில் இந்த ஆயுத பூஜை பையும் அல்லது மற்ற நிவாரணங்களும் வழங்கப்படும் என்று ஒரு மனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. முழு மனதோட தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அடுத்ததாக நம்ம சங்கத்தில் வந்து சிறிய வகை கேண்டீன் வந்து ஓப்பன் பண்ணியிருக்கோம். அது இன்னும் சிறப்பாக போயின்னு இருக்கு. அதனுடைய வருமானம் வந்து இன்னைக்கு தேதி வரைக்கும், அதாவது நேற்று தேதி வரைக்கும் 35,300 ரூபாய் வந்து அந்த சிறிய வகை கேண்டீனில் வந்திருக்கு. அதாவது ஃப்ரம் 18/6/2024 22/11/2024 வரைக்கும் அந்த சிறிய வகை கேண்டீன் மூலமாக ரூபாய் 35,300 நம்முடைய சங்கத்திற்கு வருமானமாகவும் வருகையாக வந்துள்ளது. இது வந்து நம்முடைய அடுத்த கட்ட வளர்ச்சியாக இருக்கும். அதே போல இதோடைய ஒரு ஆண்டு இதோடைய இன்கம் எவ்வளோ இருக்கான்னா, அதாவது நான் ஒரு சின்ன கணக்கு தான் போட்டிருக்கேன். 300 ரூபா தான் கணக்கு பண்ணியிருக்கேன். 65 நாள் மைனஸ் பண்ணிட்டேன். 300 × 400 போட்டால் 1,20,000 ஒரு ஆண்டுக்கு சிறிய வகை கேண்டீன்ல வந்து நமக்கு வருமானம் வருது. இதை தொடர்ந்து இந்த சிறிய வகை கேண்டீனை வந்து நம்ம சங்கத்தில் செயல்படுத்தணும்னு சொல்லிட்டு இந்த கூட்டத்தில் வந்து தீர்மானம் நிறைவேற்ற போகிறோம். அது அந்த சிறிய வகை கேண்டீன் நடத்தவனா அப்படின்றவங்க அவங்களுடைய கருத்தை வந்து பதிவு பண்ணலாம்.
கண்டிப்பா நடத்தலாம். நல்ல வருமானம் சங்கத்துக்கு ஏற்றதுதான். ஒரே ஒரு கோரிக்கை தான் வைக்கிறோம். நீங்க வந்து பாருங்க, 1 மணிக்கு வந்து பாருங்க, அங்க எவ்வளவு கூட்டமா இருக்கு. நம்மளால உட்காந்து சாப்பிட முடியல. அதுக்கு இடையூறு பண்ணுங்க, வேற ஒண்ணும் வேண்டாம். நம்ம சங்கத்துக்கு வரவங்க தடுக்க வேண்டாம், வரட்டும் செய்யட்டும். கேளுங்க, முடிக்கல. அங்க வந்து பப்ளிக் சாப்பிடுறதையோ டீ குடிக்கிறதையோ அவாய்ட் பண்ணிட்டு நமக்கான இடத்தை நமக்கு வைக்க சொல்லுங்க, கூட்டத்தை குறைக்க சொல்லுங்க. பட் எடுக்க வேண்டாம். நம்மளால குடும்பம் பிழைக்குது, விற்கிறவங்க குடும்பம் பிழைக்கிறாங்க. ஸோ நடத்திட்டோம், கூட்டத்தை எடுத்து கட்டுப்படுத்துங்க.
ஓகே, சிறிய வகை கேண்டீன் தொடர்ந்து நம்முடைய சங்கத்தில் செயல்படும் என்பதை முழு மனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.
அது சொல்லுங்க, அது சொல்லுங்க.
கூறிய சீனிவாசன் அவர்கள் தெரிவித்தது போல நம்முடைய சங்கத்தின் உறுப்பினர்களுக்கு இடையூறு இல்லாமல் அந்த சிறிய வகை கட்டி இனிவரும் காலங்களில் செயல்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அவ்வளவுதாங்க. நன்றி நன்றி.
அடுத்ததாக அஜெண்டா 7, சங்கத்தின் வெப்சைட்டு மற்றும் QR கோடு செயல்படுத்துவது சம்பந்தமாக. அதாவது வெப்சைட் என்றது என்னன்னா, ஆல் ஓவர் வேர்ல்டு ஃபுல்லாக நம்ம எங்கே இருக்கோம் ஏது இருக்கோம்னு சொல்றது அந்த வெப்சைட்டை ஓப்பன் பண்ணால் பார்க்கலாம். நம்முடைய ஃபோட்டோ, நம்முடைய அட்ரஸ்ஸு, நம்மளுடைய அம்மா அப்பா பேர் எல்லாமே அதில் வந்துடும். நம்மளுடைய வழக்கறிஞருடைய பேர் அதில் வந்துடும். அது மட்டும் இல்லாமல் ஏதாவது ஒர்க்குன்னா கூட அந்த வெப்சைட்டில் வந்து அவங்களே லிங்க் தட்டி இதுமாரி மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் எனக்கு ஒரு ஒர்க்கு தேவைப்படுது, யாராவது பண்ணுறதுக்கு இருக்கீங்களான்னு சொல்லி அந்த லிங்க்கில் வந்தாங்கன்னா
தமிழ்நாடு, தமிழ்நாடு.
ஒர்க் வந்து ஹைகோர்ட்டில். நீ சொல்றது அசோசியேஷன் பேரு, நான் சொல்றது ஹைகோர்ட்டில் ஒர்க்கு. நீ சொல்றது அசோசியேஷன் பேரு, நான் ஹைகோர்ட் ஒர்க்கை சொல்றேன். இப்போ சிட்டிசன் கோர்ட் ஒர்க்குன்னா மறுபடியும் தமிழ்நாடு சொல்ல சொல்லுவியா? ஸோ ஒர்க் வந்து மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் வந்து நடக்கணும்னு சொல்லிட்டு யாராவது அதில் ரெக்வஸ்ட் கொடுத்தாங்கன்னா நம்மளுடைய மெம்பருக்கு அது பெனிஃபிட்டாக இருக்கும். அது இல்லாமல் நம்மளுடைய சங்கத்தில் அந்த ஐடி கார்டு கொடுக்குறத வந்து QR கோடு பின்னாடி போட்டு கொடுத்தா நம்ம மொபைலில் ஸ்கேனர்னு ஒன்று இருக்குது. அதில் ஸ்கேன் பண்ணிங்கன்னா உங்கள் பேர், சந்தாப், அட்ரஸ் எல்லாமே வரும். அந்த டூப்ளிகேட் ஐடி கார்டை வந்து தவிர்க்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த வெப்சைட் வந்து த்ரூ எங்கே வேணாலும் எதுவுமே கொடுக்கலாம். எங்கள் சங்கத்தில் இவ்வளோ மெம்பர் இருக்காங்க, எங்கள் சங்கத்து மேலே ஏதாவது அலிகேஷன் வந்ததுன்னா நீங்கள் இதை கூட ஓப்பன் பண்ணி பார்க்கலாம், அவர் இங்கே இருக்காரா இல்லையான்னு சொல்லிட்டு ஆல் ஓவர் வேர்ல்டு ஃபுல்லாக கொடுக்கலாம், சுப்ரீம் கோர்ட்டில் கொடுக்கலாம், எல்லா ஹைகோர்ட்லேயும் நம்ம இந்த லிங்க் அனுப்பிச்சு விட்டோம்னா நம்மளுடைய சங்கத்துக்கு அது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வெப்சைட்டை ஓப்பன் பண்ணலான்னு நீங்கள் இருக்கிறத பார்த்தாலே தெரியுது. ஸோ வெப்சைட் வந்தும் QR கோடுக்கும் முழு மனதோட தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இல்லை, வெப்சைட் ஓப்பன் பண்ணலாம், QR code open பண்ணலாம். இப்போ என்னன்னா ஐடி கார்டு கொடுக்க போறேன்னு சொல்றீங்கல்ல, ஐடி கார்டு கொடுக்க போறேன்னு சொல்றீங்கல்ல, எல்லா மெம்பருக்கும் ஐடி கார்டு கொடுக்குறீங்க இல்லையா? அதுக்கு அமௌண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணுறீங்க. இப்போ ஐடி கார்டு கொடுக்கணும்னு சொல்றீங்க.
கோபி சார், இப்போ என்ன ஐடி கார்டு வாங்குறோமோ அதே ஐடி கார்டு, அதில் ஸ்கேனர் வரப்போகுது, அவ்வளோதான்.
இல்லையே இல்லையே, நீங்க இது QR கோடு வைக்கிறீங்கல்ல, அதான் சார்ஜ்.
அது மட்டும் சார்ஜ் இல்லை சார். அது
அது சார்ஜ் இல்லை சார். மெம்பர்ஸ் தெரியணும்னா இப்போ புதுசாக அவங்க திருப்பி ஐடி கார்டு ரெனியூ பண்ணி புது ஃபோட்டோஸ் கொடுத்து எல்லாமே கொண்டு வர மாதிரி தான் நீங்கள் பிளான் பண்ணுறீங்க, அப்படிதானே?
அதாவது இப்போ வர மெம்பருக்கு தான் அந்த QR கோடு வருமே தவிர, அதான் சொல்ல வரேன், இருக்கிற மெம்பருக்கு உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் அப்ளை பண்ணி வாங்கிக்கலாம்.
அப்போ இருக்கிற மெம்பருக்கு
வரப்போகிற மெம்பருக்கு தான் QR கோடு போட்டு கொடுக்க போகிறோம். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கொடுத்தீங்கன்னா வாங்கிக்கலாம். இப்போ என்ன ஐடி கார்டு சார்ஜ் வாங்குறோமோ அதே சார்ஜ் தான் வரும்.
இல்லை சார், இம்ப்ளிமெண்ட் பண்ணா டோட்டலாக இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். ஓல்டு மெம்பருக்கும் நியூ மெம்பருக்கும் எல்லாத்தையும் சேர்த்து பண்ணுங்க. ஏன்னா வேணும்னா வாங்கிக்கன்னு சொல்றது வந்து
அதான் சார், நீங்க முதல்ல புரிஞ்சுங்க, QR கோடு போட்டு எனக்கு ஐடி